அப்புறத்துக்கு ஒரு ரெஸ்கியூ கால் வந்திருக்கோங்க. ஸோ இந்த ரூமுக்குள்ளே தான் பாம்பு போயிருச்சதா செக்யூரிட்டி பார்த்து அவங்க ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரூமுக்குள்ளே தான் பாம்பு இருக்குது. ஒரு ரெண்டரை அடி மூணு அடிக்குள்ளே போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாம்பு போகாமே இவங்க லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் பாம்பு போச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு லாக் பண்ணிவிட்டு ஒரு ஆள் வாட்ச் பண்ணிங்கன்னா அந்த பாம்பு ஈஸியாக பிடிச்சிடலாம். பார்த்து எப்படி உள்ள போச்சு? கதவு திறந்துருந்துச்சா?
அந்த கதவு திறந்து தான் இருந்தது.
திறந்து தான் இருந்துச்சு. அப்படியே யதார்த்தமாக பார்க்குறீங்க. ஆ,
இப்படி இங்கே ஏறிட்டு இருந்துச்சு. நான் அங்கே நின்றுருந்தேன்.
ஓ, அங்கே இருந்தீங்களா?
ஓடி வர நேரத்தில் உள்ள போய்
உள்ளே போயிடுச்சு. சரி,
பையெல்லாம் இழுத்துருவோமா?
இல்லை இல்லை இருங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் முத மேலாக ஒரு பார்வை பார்த்துக்கிடுவோம், அதுக்கப்புறம் ஜாமானை நாட்டுவோம். கலர் என்ன கலரில் பார்த்தீங்க? கருப்பாக தான் தெரிஞ்சு.
கரு கருப்பு கலர்.
ஃபாஸ்ட்டாக இருந்துச்சா பாம்போடைய மூமெண்ட்டு?
ம், ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆ, இந்த இதில் வந்து இப்படி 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 ஆச்சு.
வேகமாக போச்சு சல்லு சார். ஆ,
இந்த இந்த மூலையை பாருங்க.
இல்லை வரனே வரனே இருனே.
ம், அங்கே தான் அடைசல் இருக்க மாதிரி இருக்கு.
எங்கேருந்து?
பிடிக்கிறாரு.
ஸோ பாருங்கள், இவ்வளோ நேரம் கழிச்சு ஜாமான்லாம் தேடி ஸோ இங்கே வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு
ஆ, ஒரு நாள் ஒரு நல்லா பாம்பு அடிச்சாரு. பெருசு ஒன்று, ஒரு கண்ணன் ஒரு நாள் வந்து இங்கே வந்து ஒரு பாம்பு பெருசு. அதுக்கடுத்து வந்து இங்கே பாய்
பெருசா பெருசா
இந்த அது எதுக்குப்பா எதுன்னு தெரியல. நல்லா அது இல்லாத நல்லா தான் இருக்கும். அது இது பண்ணு பாரு.
எதுக்குள்ள இருக்கு? எதுக்குள்ள இருக்கு? சிவப்பு கலரா?
ஜாமீன் எடுத்துட்டு
இதுக்குள்ள இருக்கா?
யாரும் பக்கம்
அது
பிடிச்சி வேணா அவன்கிட்ட போக.
வாப்பா வாப்பா.
வா வா, பயப்படா பயப்படா.
திறந்து இருந்து உட்காந்து
ஆமாம், அடிச்சு விட்டுட்டு இங்கே வந்து மேலே ஒட்டுறது அதையும்.
சார் ஒரு வாளியில் தண்ணி எதுவும் கிடைக்குமா?
ஆ தண்ணி தண்ணி வாழ தண்ணி ஒன்று ஒன்று
வாளியில் தண்ணி. ஆ இரியா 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 இரியா, பயப்படாத, இரு, பயப்படாத பயப்படாத, நில்லு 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 நில்லு, ஏன் பயப்படுற?
இங்கே ஏற்று தம்பி.
இரியா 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 இரியா. சாரப்பாம்பு சாரப்பாம்பு,
சாரப்பாம்பு
பயப்படாரா, இருடா, ஏன் பயப்படுற?
இல்லை, எவ்வளோ வேணுமோ கம்மியாக ஆனுமானே.
கொஞ்சோன்றதா போதும்.
இது என்ன பண்ணுறது? அடிச்சு போடுறத
ஸோ இந்த பாம்பு தான் ஒரு இந்த குடோனுக்குள்ளே போன பாம்பு.
கொண்டா. கண்ணுக்கு தெரிஞ்சாலும் எடுக்க முடியும். அதை சும்மா தெரிஞ்சு கிடைக்காது. கண்ணுக்கு தெரிஞ்சாதான் பண்ண முடியும்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட போராடி இந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
அந்த பழகு இதாகிக்கிறோம்.
இது ஒரு சாரப்பாம்பு.
அதான் அதான் எடுத்து போடுது.
கையில பிடிங்க.
எலக்ட்ரிக் பைப் தான் மேலே பிடிச்சி போடுது.
போகலாமாப்பா? ஏன் பயப்படுற?
சேரும்.
அப்படிலாம் இல்லைண்ணே.
ஆ
சாரா இருந்தால் இன்னொரு சாரா வேணால் இருக்குமே தவிர நல்ல பாம்பு இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆ
ஸோ நல்ல பாம்பு நல்ல பாம்போடு தான் இருக்கும், சாரப்பாம்பு சாரப்பாம்போடு தான் இருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமாம், அப்படிலாம் அதெல்லாம் நம்பாதீங்க.
சாரப்பாம்பு நல்லா பாம்புன்றாங்களே, அதனாலயே.
யதார்த்தமாக வேணால் இப்போ இந்த பாம்பு ஒரு இடத்துல வந்து தங்கியிருக்கு, அந்த இடத்துல யதார்த்தமாக நல்ல பாம்பு இருந்து அப்படின்னா பார்த்துட்டு ஓடிடுவாங்க அவங்க.
ஆ ம் ம் பயந்து.
ஸோ அந்த மாதிரி. ஆமாம். ஸோ நல்ல பாம்பு சாரப்பாம்பை கடிச்சா சாரப்பாம்பு செத்துரும்.
அண்ணே.